உடலிற்கு வெளியே ஆத்மாவிற்கு தனிப்பட்ட வாழ்வு இல்லை என நம்பும் தத்துவவாதிகள் உண்டு. மஞ்சள் வட்டம் தத்துவவாதிகள் ஜட பொருட்கள் ஒரு பக்குவமான நிலையை அடையும் போது அதன் கலவையால் உயிரின் அறிகுறிகள் தோன்றும் என்ற கருத்தை ஏற்றுக் கொண்டிருந்தனர். மஞ்சள் வட்டம் தற்கால ஜட விஞ்ஞானிகள் தத்துவவாதிகள் அதையே எண்ணினர். மஞ்சள் வட்டம் தத்துவவாதிகள் உடல் என்பது சில இயற்பியல் பொருட்களின் கலப்பு பொருள். ஒரு காலகட்டத்தில் இந்த இயற்பியல் பொருட்கள் வேதியியல் பொருளுடன் சேர்ந்து உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன. மஞ்சள் வட்டம் தத்துவவாதிகளைப் போல் அர்ஜுனன் ஆத்மா இருப்பதை நம்பாமல் இருந்தாலும் கவலைப்பட காரணம் ஏதுமில்லை. மஞ்சள் வட்டம் இக்கொள்கையின்படி இரசாயன பொருட்களின் அழிவிற்காக எவரும் கவலைப்பட்டு தன் கடமையை புறக்கணிக்க மாட்டார்கள். மஞ்சள் வட்டம் எனவே அணு ஆத்மா உள்ளது என்ற வேதங்களின் முடிவை ஏற்றாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி அர்ஜுனன் கவலைப்பட வேண்டியதில்லை. மஞ்சள் வட்டம் ஆயிரக்கணக்கான உயிர்வாழிகள் ஜட பொருளிலிருந்து கணந்தோறும் தோன்றி அழிந்தும் வருகின்றன. மஞ்சள் வட்டம் எனவே இந்த சம்பவத்திற்காக வருந்த தேவையில்லை. மஞ்சள் வட்டம் மேலும் மறுபிறவி என்ற பிரச்சனையே இல்லாததால் பாட்டனாரையும் ஆச்சாரியரையும் கொல்வதால் ஏற்படும் பாவ விளைவுகளை எண்ணி வருந்த தேவையில்லை. மஞ்சள் வட்டம் சத்திரியன் என்ற நிலையில் அர்ஜுனன் வேத பண்பாட்டைச் சேர்ந்தவன். அதன் கொள்கைகளை பின்பற்றுதல் அவனுக்கு இன்றியமையாததாகும். மஞ்சள் வட்டம்.